சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கிக் கொண்டு, எம் பெருமக்கள் அறுபத்தி மூணு நாயன்மாருடைய பொன்னார் திருவடிகளை கரம் குவித்து வணங்கிக் கொண்டு, அடியார் பெருமக்களையும் வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் திருப்புலம்பல். இதில் முதல் பாடலை சிந்திப்பதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. தெரிந்த அளவில பாடலை பாடி அடியார் பெருமக்களோடு பெரும்பற்ற புலியூரானை பேசி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். பூங்கமலத்தயனோடு மாலறியாத நெறியானே, பூங்கமலத்தயனடு மாலறியாத நெறியானே, கோங்கலர் சேர்க்குவி முலையால் கூறா வெண்ணீரு அடி, ஓங்கெழில் சூழ்த்திருவாரூர் உடையானே அடியேனின் பூங்கழல்கள் அவை அல்லாது எவையாதும் புகழேனே. பூங்கழல்கள் அவை அல்லாது எவையாதும் புகழேனே. திருச்சிற்றம்பலம். இந்த பாடல் வந்து ஒரு அழகான ஒரு பாடல். இந்த பாடல் வந்து சுவாமி என்ன சொல்றார் அப்படின்னா, புலம்புதல் அப்படின்னா ஏதாவது ஒன்று கிடைக்கலன்னா அதை பற்றி நம்ம வந்து சதா அதையே சொல்லிக்கிட்டே இருக்கிறது, அதுதான் புலம்பல். அந்த வகையில இந்த பாட்டு வந்து பூங்கமலத்து அயனொடு மால் அறியாத நெறியானேங்கிறாரு. அதாவது பிரம்மன் இருக்கிறது வந்து பிரம்மனுக்கு வந்து மலரோன், தாமரை தாமரை மலரில் வீற்றிருப்பவன் பிரம்மன். அப்படி அவனோடு திருமாலும் சேர்ந்து ரெண்டு பேரும் மேல அடிமுடி காணாத அலைந்த பொழுது அவர்களால் அறிய முடியவில்லை. பெருமான் வந்து அப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத தான் இந்த பாடல்ல சொல்றாரு. அழகிய தாமரை மலரில் உள்ள பிரம்மனோடு திருமாலும் அறிய ஒண்ணாத இயல்பு உடையவனே அப்படிங்கிறாரு. அதான் பூங்கமலத்து அயனொடுமால் அறியாத நெறியானே அப்படிங்கிறாரு. அடுத்து கோங்கு அலர்சேர் குவிமுளையால் கூறா வெந்நீரு ஆடி அப்படிங்கிறாரு. கோங்கு மலர் போன்ற குவிந்த தனங்களை உடைய உமையம்மையின் பாகனே அப்படிங்கிறாரு சுவாமி. திருவெண்ணீரு அணிவோனே. சுவாமிக்கு வந்து திருநீற்று மேனியான்னு ஒரு பேர் இருக்கு, அதை தான் இங்கே வந்து சொல்றாரு சுவாமி. கூரா வெந்நீர் ஆடி, அதாவது உமையை ஒரு பாகத்தில் வைத்திருக்கிறவர், கூரன், உமை ஒரு கூரன் அப்படிங்கிறது பொருளாக திருவெண்ணீரை ஆடி அப்படின்னு சொல்றாரு. ஓங்கு எழில் சூழ் திருவாரூர் உடையானே அடியேன் நின் பூங்கழல்கள் அவை அல்லாது எவையாதும் புகழேனேங்கிறாரு. உயர்ந்த மதில்கள் சூழ்ந்த திருவாரூர், அதுதான் ஓங்கு எழில் சூழ் திருவாரூர் அப்படிங்கிறது. திருவாரூருடைய பெருமையை சொல்லவே முடியாது, அவ்வளவு பெருமைகள். அதை தான் சொல்றாரு. உயர்ந்த மதில்கள் சூழ்ந்த திருவாரூர் இடமாக உடையவனே, அடியேனாகிய நான் உனது தாமரை மலர் போன்ற திருவடிகளாகிய அவற்றை அன்றி வேறு எவற்றையும் ஒரு சிறிதும் புகழ மாட்டேன். அதாவது உன்னுடைய திருவடிகளை தவிர நான் வேறு எதையுமே புகழ மாட்டேன். இந்த உலகத்திலே புகழ்ந்து பேசுவதற்கும் புகழ்வதற்கும் ஒன்றுது சிவபெருமானாருடைய திருவடிதான். அதுதான் முதல்ல, இந்த சிவபெருமானாருடைய திருவடி தான் முதல்ல. இப்ப நம்ம பேசணும்னா கூட அவரை தான் நம்ம பேசணும், அவரை தான் புகழணும். அதை வந்து நம்ம திருநாவுக்கரசு சுவாமி சுவாமிகள் அழகாக சொல்வார், அடிக்கடி சொல்லுவார், திருவினால் சேர்வதற்கு முன்னோ அப்படின்னு சொல்லுவார். திருவாரூரை ஆண்ட நாளோ, அது பெருமான் வந்து இந்த உலக திருவாரூர்ல முத முதல்ல வந்து பெருமான் தான் அங்க வந்து மன்னனாக இருந்திருக்கிறார். ராஜாக்கள்லாம் அங்க யாரும் அந்த நாட் அந்த திருவாரூரை ஆளவில்லை. அப்ப சிவபெருமான் தான் அங்க வந்து ஆட்சி செய்திருக்கிறார். அப்படி நிறைய அந்த ஊரினுடைய புகழை பேசிக்கொண்டே நம் போகலாம். ஆக இந்த பாடல் வந்து இந்த நெறி அப்படின்னா நிலை என்ன, உயர்ந்த மதிகள் உயர்ந்த சுவர்களை உடைய இந்த திருவாரூர் அழகான ஒரு கோயிலில் உடையவனே அப்படிங்கிறாரு. அதுதான் ஓங்கு எழில் சூழ் திருவாரூர் உடையானே அப்படின்னு இந்த பாட்டில் வந்து நமக்கு சொல்றாரு. நாம் புகழ்வதற்கு சிவபெருமானாருடைய கழல் இணைகள்தான் முதன்மை. ஆகையினாலே திருவடியை பற்றி இறங்கி அழுதல் தான் இந்த பாடல். சிவா திருச்சிற்றம்பலம். எனக்கு தெரிந்ததை அடியார் பெருமக்களோடு பகிர்ந்து விட்டேன். நாளை மீண்டும் இன்னொரு திருமுறை பாடலில் பெரும்பற்ற புலியூரானை பேசி மகிழ்வோம். சிவா திருச்சிற்றம்பலம். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.